ஐயனார் துணை அடுத்த வாரத்துக்கான ப்ரமோல வானதியோட வீட்டில் வானதியோட அம்மா அண்ணா சேர்ந்து வானதியை பயங்கரமா அடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த பாண்டியனோட பேர் கூட இந்த வீட்டு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வானதி இதுக்கப்புறமா என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க பேக் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளில கிளம்புறாங்க. அதை பார்த்துட்டு வானதியோட அம்மா இந்த வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வானதியோ நான் வாழ்ந்தா பாண்டியன் கூட தான் வாழ்வேன், பாண்டியன் கூட கல்யாணத்துக்கு சம்மதிச்சா மட்டும் தான் நான் இந்த வீட்டில் இருப்பேன், இதுக்கப்புறம் என்னால் இந்த ஒரு நிமிஷம் கூட என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில வந்துறாங்க. வீட்டை விட்டு வெளில கிளம்பி பாண்டியனுடைய வீட்டுக்கு போறாங்க. வானதி அவங்க பேக்கோட வந்து வெளில நிக்கிறத பார்த்துட்டு சேரன் சோழன் பாண்டியன் எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. பாண்டியன் எதுக்காக நீ அவசரப்பட்ட, தயவு செய்து உங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா வானதியோ இதுக்கப்புறமும் நீ எங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு என்னை கட்டாயப்படுத்தினா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், அங்கே நான் உன் பேச்சை எடுத்தாலே எனக்கு டெய்லியும் அடி விழுகுது, எங்க வீட்டுல உன்னை பத்தி பேசவே கூடாது, உன்னை நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு வேற ஒரு இடத்துல மாப்பிள்ளையும் பார்த்துட்டாங்க, அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எங்க வீட்டுல கட்டாயப்படுத்துறாங்க, இதுக்கப்புறமா என்னால அந்த வீட்டுல போய் இருக்க முடியாது பாண்டி, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, கல்யாணம் பண்ணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்பவே கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுல உன் பொண்டாட்டியை தான் என்னால வாழ முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாண்டியன் இதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. அடுத்து வானதி ரொம்பவே உறுதியா அந்த வீட்டுல இருக்கிறத பார்த்துட்டு சோழனும் பாண்டியன் கிட்ட பேசுறாங்க. உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவளை போயிட்டு திருப்பி அனுப்புறியாடா, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லார்கிட்டையும் பர்மிஷன் வாங்குறாங்க. அடுத்து பாண்டியனும் இதுக்கு சம்மதிக்கிறாங்க. பாண்டியனுக்கும் வானதிக்கும் கோயிலை வச்சு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்றாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு வானதியோட அம்மா அண்ணா எல்லாருமே போலீஸை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என் பொண்ணை மயக்க என் பொண்ணை எங்க வீட்டுல இருந்து இவன் கூட்டிட்டு போயிட்டான்னு பாண்டியன் மேல தப்பான பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா வானதி போலீஸ் எல்லாருக்கிட்டையும் பாண்டியனும் நானும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணா அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், தயவு செய்து எங்களை பிரிச்சிங்கன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு மிரட்டுறாங்க. போலீஸ் வானதியோட அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் இதுக்கு மேலேயும் எங்களால ஒன்றும் பண்ண முடியாது, உங்க பொண்ணை முடிஞ்சா சமாதானப்படுத்தி இங்கிருந்து கூட்டிட்டு போங்க, அவளுக்கு 18 வயசாயிடுச்சு, அதனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து வானதிக்கும் பாண்டியனுக்கும் கோயிலே கல்யாணம் நடந்துருது. இதை பார்த்துட்டு வானதியுடைய அண்ணா இதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை நிம்மதியாவே இருக்காதுன்னு சொல்லிட்டு பழி வாங்க துடிக்கிறாங்க.